ாய நமக குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி ஸ்ரீ பொன்முத்து கற்பன சுவாமி அங்காள பரமேஸ்வரி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் நான் அவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன் இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள் இந்த குரோதி வருடத்தில் குறுப்பெயர்ச்சியை யார் எதிர்பார்த்துட்ருக்காங்களோ கண்டிப்பாக மீனராசிக்காரங்க கண்டிப்பாக எதிர்பார்த்துருப்பாங்க ஏழரை சனியின் மாற்றங்கள் அது அது ஏழரை சனியின் தாக்கங்களும் அதனுடைய அதிர்வலைகளும் எப்படிப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் கொடுத்துட்ருக்கு இருக்கு வாழ்க்கையை புரட்டி போட்டிருக்கு இதுக்கு ஒரே ஒரு தீர்வு ஒரு குரு பயிற்சி நம்மளுக்கு கை கொடுக்குமா அப்படிங்கிற ஒரு என்ன அலைகள் உங்களுடைய வாழ்க்கையில் இப்போ கூட்டிகிட்டு இருக்குன்னு சொல்லலாம் இந்த குரு பயிற்சி மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரோதி வருடம் தமிழ் மாதம் சித்திரை பதினெட்டாம் தேதி புதன்கிழமை சரியாக காலை பதி பதினொன்று ஐம்பத்தாறுக்கு பதினொன்று ஐம்பத்தி ஆறு மணிக்கு கண்டிப்பாக காலை பதினொன்று ஐம்பத்தி ஆறுக்கு குரு பகவான் மேஷ ராசிலேருந்து ரிஷபராசிக்கு பயிற்சி ஆகிறார் தன்னுடைய ரிஷபராசிலேருந்து ஐந்து ஏழு ஒம்பது ஆகிய பார்வைகள் கண்ணிக்கும் விருச்சகத்துக்கும் மகரத்துக்கும் மூணு இடத்துல மூன்று ராசிகளை பார்க்கும்போது அந்த ராசிக்காரர்களுக்கு மிக சுபிட்சமான பலன்களை கொடுக்க காத்திருக்கிறார் குரு பகவான் இப்போ மற்ற ராசியை பார்த்தரெல்லாம் மீன ராசிக்காரங்களுக்கு சொல்ல செயலும் தைரியமும் கெட்டிக்காரர்களும் நிறைய விஷயத்துல தன்னுடைய வாழ்க்கையில மிக துல்லியமான மற்றும் ஒரு நேர்த்தியான ஒரு மனிதர்கள் அப்படின்னு சொன்னால் மீனராசி மீனராசி போல ஒரு நல்ல மனுஷங்களை நீங்க பார்க்கவே முடியாது ஏன்னா குருவோட வீடு இருக்கிறதுனால தவறான வழிக்கு சென்னா கூட இது தவறு அப்படின்னு சொல்லி பேக் அடிக்கிற ஆளுங்களும் அவங்க தான் அதாவது திரும்பி போற ஆளுங்களும் அவங்க தான் இப்படிலாம் செய்யக்கூடாது அப்படிலாம் செய்யக்கூடாது அப்படின்னு மனசளவில் தன்னுடைய விஷயங்களை பகுத்து ஆராயக்கூடிய அறிவு அப்படி இருக்கிறவங்க அப்படிங்கிறது மீனராசிக்காரங்க மட்டுமே சூழ்நிலைக்கு ஏற்ப சூழ்நிலைக்கு ஏற்ப தன்னை நிலைநிறுத்தி கொள்ளக்கூடியதாக இல்லாம கான்ஸ்டண்ட்டாக இதுதான் என்னுடைய கொள்கை இதுதான் என்னுடைய லட்சியம் இதுதான் என்னுடைய வாழ்க்கை முறை அப்படிங்கிறத கண்டிப்பாக உருவாக்குங்க எல்லாத்துக்கும் ஒரு ரெட்டை வாழ்க்கை அப்படின்னு சொல்லும்போது மீன ராசிக்கு ஒரு ரெட்டை வாழ்க்கை நல்லவனுக்கு நல்லவன் கெட்டவனுக்கு கெட்டவன் அந்த மாதிரி ரெட்டைத்தன்மையுடைய ராசி அப்படின்னு சொல்லலாம் மீன ராசிக்காரங்க ஏன்னு கேட்டீங்கன்னா நல்லவனுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த கலியுகத்தில் நல்லவனுக்கு நல்லவனாகவும் கெட்டவனுக்கு கெட்டவனாகவும் இருக்கும்போது தான் ஒரு பிழைப்பு அப்படிங்கிறது அவங்களுக்கு கண்டிப்பாக உருவாக்கும் அது மாதிரி மீன ராசிக்காரங்க கண்டிப்பாக ஒரு சில விஷயங்களை சாமர்த்தியமாக தன்னுடைய விஷயங்களையே கொண்டு போகிறாங்க தான் உண்மையான விஷயம் அவங்களுக்கு இந்த பிரபஞ்சமானது மிகப்பெரிய ஒரு நல்ல பலனை கண்டிப்பா கொடுக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை மீனராசிக்காரங்க தத்தளிச்சு போராடினாலும் போராடி ஜெயிக்கக்கூடிய ஒரே ஜீவராசி அப்படின்னு சொன்னா அது மீனராசி தான் ஸ்தானத்துல இருக்கக்கூடிய கடைசி வீடான தன்னுடைய கால புருஷனுக்கு கடைசி வீடான பன்னெண்டாம் வீட்டுக்கு ராசியான இந்த மீன ராசிக்கு மிகப்பெரிய நல்ல பலன்கள் காத்திருக்கிறதா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கிறது அது முழு பதிவை நீங்கள் பார்க்கும்போது தெரியும் மீன ராசிக்காரங்க பொதுவாகவே இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமும் எச்சரிக்கையும் இருந்தீங்கன்னா இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது மிக விரைவில் நீங்க கடந்து போகலாம் குருவோடைய நட்சத்திரம் ஆக இருக்கிறதுனால இப்ப மகர ராசி கும்பராசிக்கு எல்லாம் ஏழரை சனி வந்ததுன்னா அவங்க ஈஸியா சில இடத்துல கலந்து போறதுக்கான வாய்ப்பு அவங்களுக்கும் கஷ்டம் இருந்திருக்கும் இருந்தாலும் வெளியில தெரியாம கடின உழைப்பின் பேர்ல மகர ராசி கும்பராசி தப்பிச்சு போயிடுவாங்க தனசு ராசி மீன ராசி குருவோட வீடாக இருக்கிறதுனால கொஞ்சம் பிரச்சனைனா கூட அது பெருசாக நினைப்பாங்க அது ஒன்று தான் அவங்களுக்கு பிரச்சனையே தவிர அதுக்கு உண்டான பலன்களை கண்டிப்பாக குரு ஆனவர் ராசி அதிபதியாக இருக்கும் போது இந்த குரு பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட நல்ல பலன்களை வாரி வழங்க காத்திருக்கிறார் அப்படிங்கிறத பற்றி தான் முழு பதிவு ஃபாரினில் இருக்கிறவங்க வெளிநாட்டு தொடர்பில் வேலைகளில் இருக்கிறவங்க இவங்க எல்லாமே இந்த முழு பதிவை பாருங்கள் உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து பயன் தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன் இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஐஸ்வர்யா மேஸ்ட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பெல்லைக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணிக்கோங்க தொடர்ந்து வர வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அப்டேட்டில் இருக்கும் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கைக்கு இது மிகப்பெரிய ஒரு வழிகாட்டியாக கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லி மீனராசிக்காரங்க இப்ப கோச்சார நிலைப்படி இரண்டாம் இடத்துல இருந்து தன குடும்ப வாக்குஸ்தானத்துல இருந்து மூணாம் இடத்துக்கு போறார் அப்படிங்கும் போது நட்சத்திர வாரியாக உங்களுக்கு தசாபூத்தி பலன்களை கணக்கிடப்பட்டுள்ளது துல்லியமாக உங்களுடைய ஜனன ஜாதகத்தை எடுத்துக்கோங்க என்ன தசா இருப்பு முதல்ல பிறந்திருக்கீங்க அந்த பிறந்த திசையில எத்தனை தசா இருப்பு இருக்குங்கிறத நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கோங்க அதுக்கப்புறம் முழு பதிவை நீங்கள் பாருங்கள் மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரம் இது சனியோட நட்சத்திரம் மொத்த தசா காலங்கள் பத்தொம்பது வருடம் என்னோடய கேல்குலேஷனுக்கு ஒரு பதினாலு வருடங்களை எடுத்துக்கிறேன் புதன் திசை ஒரு பதினேழு வருஷம் மொத்தம் முப்பத்தி ஓரு வயசு வரைக்கும் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் மீனராசிக்கு இருக்குது அப்படின்றத பற்றி முழு முழுமையான வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தில் தனி எந்த இடத்துல இருக்கிறார் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க உங்களுடைய தசா இருப்பையும் தெரிஞ்சுக்கோங்க இதனால் மிக முக்கியமாக நல்ல பலன்கள் என்னென்ன இருக்குது அதாவது ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய இடங்கள் கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் எல்லாம் ஒட்டு மொத்தமாக இந்த பதிவில் உங்களுக்கு கொடுக்குறேன் சனி திசை ஒரு பத்தொம்போது வருஷம் கேல்குலேஷனுக்கு பதினாலு வருஷம் ஒரு புதன் திசை ஒரு பதினேழு வருஷம் முப்பத்தி ஒரு வருஷம் வரைக்கும் முப்பத்தி ஒரு வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு இந்த மீன ராசிக்காரங்களுக்கு பன்னெண்டில் விரைய சனியும் குரு தன்னுடைய மறைவு ஸ்தானத்தான ராசி அதிபதியான குரு மறைவுக்கு போறது அப்படிங்கிறது விசேஷமான அமைப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா தான் ஆனாலும் முயற்சி ஸ்தானத்தில் வெற்றி கொடுக்கக்கூடிய இடத்துல இவ்வளவு நாள் தோல்விகளை பெற்று ஓய்ந்து கொண்டிருந்த அவங்களுக்கு இப்போது புது விதம் புது மலர்ச்சி புது புத்துணர்ச்சி அப்படிங்கறதெல்லாம் ஏற்படக்கூடிய காலகட்டம் புது வகையான ஒரு கெத்து அப்படிங்கிறது ஒரு விஷயமாக உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும் ராகு உங்களுடைய ஜென்மத்தில் உட்காந்து மிகப்பெரிய ஒரு குழப்பத்தையும் மன இலக்கங்களையும் மன அழுத்தத்தையும் கொண்டு கொண்டு வந்திருக்கிறது அப்புறம் உடல்நிலையில சோர்வு அப்படிங்கறதெல்லாம் உருவாக்கி கொடுத்துருக்கு ராகு பிடியில இருந்து மிகப்பெரிய ஒரு சோர்வுகளையும் விரைய சரியினால் ஒரு சில தாக்கங்களையும் அதிர்வலைகளும் ஆட்டி படைக்கின்றது அப்படிங்கிறது தான் உண்மை இந்த குரு வந்த பிறகு மீன லக்னத்துக்கு ஆகாத புதன் திசையோடு சேர்ந்து வரும்போது சில வம்பு வழக்குகள் கேஸு கோர்ட்டு அப்படிங்கிற விஷயங்கள் கண்டிப்பாக உருவாக்கக்கூடிய நிலை அப்படின்ட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க யார்கிட்டேயும் தேவையில்லாத ஒரு வார்த்தைகளையோ இல்லை பிரச்சனைகளையோ உருவாக்க வேண்டாம் ஒரு சில ஆட்டிடியூட்ஸ் ஆக்ஷன்ஸாக காட்டாமல் கொஞ்சம் அமைதியும் பொறுமையும் கவனமும் எச்சரிக்கையும் இருக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம் கலாத்தர வகையில் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு அளவில் இப்போ திருமணம் ஆகக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும் இதில் முக்கியமாக புதந்தசை சுக்ர புத்தியில் உங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கக்கூடிய யோக பலன்கள் கண்டிப்பாக உருவாகும் ஏழில் கலத்திரத்தை பார்வையிடுறதுனாலையும் உங்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய திருமணமே ஆகாமல் ரொம்ப நாள் இருக்கிறவங்களுக்கும் திருமணமாகும் லேட் மேரேஜ் செகண்ட் மேரேஜ் அப்படிங்கறதெல்லாம் கண்டிப்பாக உண்டாகும் கணவன் மனைவிக்குடைய ஒற்றுமை அப்படிங்கிறது அதிகமாகும் திருமண ஆகாதவங்களுக்கு இப்போ திருமணம் நடக்கக்கூடிய விஷயங்கள் அமையும் ஒன்பதாம் இடத்து பாக்கியத்தையும் பார்க்கறதுனால விசேஷம் திடீர் யோகம் திடீர் வளர்ச்சி திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுல அவங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் லாபஸ்தானத்தில் இருக்க பார்க்கக்கூடிய அந்த குருவானவர் மிகப்பெரிய அளவில் லாபத்தையும் கொடுக்கக்கூடிய விஷயங்களாக காத்து கொண்டிருக்கிறார் ஆனாலும் இந்த புதன் திசையில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக கடந்து வர்றது ரொம்ப நல்லது அடுத்தது கேது திசை முப்பத்தி ஒரு வயசுலேருந்து முப்பத்தி எட்டு வயசு வரைக்கும் இந்த கேது திசை மிகப்பெரிய அளவுல உங்களுக்கு தாக்கத்தை உண்டாக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உண்டாகும் கண்டிப்பாக உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தில் கேது எப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறாருன்னு கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க கேது குரு பார்வை கன்னியோட வீட்டில் இப்போதைக்கு கோச்சார ரீதியாக இருக்கும்போது இந்த கேது திசை உங்களுக்கு ஒரு சுபிச்சத்தை தான் கொடுக்கும் கடவுளுடைய அருளால் கண்டிப்பாக ஆன்மீக வழிபாடுகள் ஆன்மீக சுற்றுலா பயணங்கள் போன்றவற்றில் மிகப்பெரிய அளவில் தாக்கங்களையும் வேற்றுமைகளையும் கண்டிப்பாக அதிர்வலைகளும் உண்டாக்கும் அப்படிங்கிறது இருக்கு கேது திசை மிகப்பெரிய அளவில் வெற்றியை கொடுக்கக்கூடியதாக கண்டிப்பாக உருவாகும் மெட்டீரியலிசம் லைஃப் அதாவது ஆடை ஆபரணங்கள் ஆடம்பரமான விஷயங்களில் மட்டும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணாதீங்க முழுக்க தெய்வ அர்ப்பணிப்பு தெய்வ பூஜைகளை பண்ணி ஆன்மீக வழியில் போகிறது ரொம்ப மிகப்பெரிய ஒரு வெற்றியை கண்டிப்பாக உங்களுக்கு மீனராசிக்காரங்களுக்கு கொடுக்கும் அடுத்தது திசை முப்பத்தெட்டு வயசுலேருந்து ஐம்பத்தெட்டு வயசு எங்கள் திசை எனக்கு எப்படி பலன் கொடுக்கும் எங்களுக்கெல்லாம் சுக்கரதிசையே ஆக்டிவேட்டே ஆகலையே சுக்ரன் லக்ஸுரியஸ் லைஃப் தானே கொடுப்பாரு ஆனால் நான் ரொம்ப இருக்கேன் அப்புறம் உங்கள் ஜனன கால ஜாதகத்தில் சுக்கரன் இருக்கும் இடத்தை பொறுத்தே பலன்கள் ஏற்படும் சுக்ரன் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே மீன ராசிக்காரங்களுக்கு மீன லக்னக்கார தனுசு ராசி தனுசு லக்னக்காரங்களுக்கு ஒரு யோகமான திசை கிடையாது இருந்தாலும் மிதுனத்துக்கு அதாவது மூணாம் இடத்துக்கும் எட்டாம் இடத்துக்கும் உரியவர் அப்படின்னு சொல்லலாம் அதனால இந்த சுக்கரன் அப்படிங்கிறவரு உங்களுக்கு வாரி வழங்குவாரான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை ஏன்னு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய அளவில் சுக்கர திசை உங்களுக்கு பயன் தருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஓரளவுக்கே பயன் தரும் சுக்கரன் வந்து நிறைய உங்களை இழுத்து விட்டு மிகப்பெரிய அளவில் கோடீஸ்வரன் ஆக்கக்கூடிய நிலை அதாவது நிறைய பண வரவுகள் பொருளாதார நிலைமை எல்லாமே நல்லாயிருக்கும் ஆனால் சில மனக்குழப்பங்கள் மனது ராகுவானவர் கண்டிப்பாக கொடுத்தே ஆவார் இது லக்னத்திலே இருக்கிறது அப்படிங்கிறது மகனவன் மனைக்கிட்டே கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா சூப்பராக வாழ்வீங்க இந்த மாதிரி விஷயங்கள்லாம் திசையில் நடக்கும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ஒரு சில பிரச்சனைகள் அப்படிங்கிறதெல்லாம் ஹார்ட் ஒர்க் மூலயமா நீங்கள் சரி பண்ணக்கூடிய விஷயங்கள் அதிகமாக பேசுகிறது இப்போ கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டிங்கன்னா மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அப்படிங்கிறது கால எடுத்து வைப்பீங்க அடுத்தது திசையில் பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய அளவில் மாற்றம் ஏன்னா பதினோராம் இடத்தை பார்க்கும்போது பட்டம் பதவி அழகு பொருளாதாரம் அப்படிங்கிறதெல்லாம் உங்களை தானாக வந்து இது பண்ணும் டாக்குமெண்ட்ஸ் ஏதாவது நீங்கள் பெண்டிங் வச்சுருக்கீங்க ப்ராசஸில் இருக்குது அப்படின்னா அது இப்போ புது விதமான தொழிலை தூங்கக்கூடியதாகவும் அந்த டாக்குமெண்ட் விஷயம் ரிசல்ட் நல்லா கொடுக்கக்கூடிய விஷயமாகவும் அது கண்டிப்பாக இருக்கும் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் ஏற்படும் மீனராசிக்கு தாயில் உடல்நிலை சரியில்லாத கூடிய விஷயங்களும் நடக்கிறதால கொஞ்சம் சுக்கர திசையில் அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க அதே மாதிரி கேதுவில் அப்படிங்கிருக்கும் போது கேது வந்து உங்களுக்கு ஏழாம் இடத்தில் இருக்கும்போது மூணாவது நபர்களால் பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ஏழரை சனியினால் சில கவலைகளும் கஷ்டங்களும் ஏற்படக்கூடியதாக கண்டிப்பாக இருக்கும் அடுத்தது சூரிய திசை ஆறு வருஷம் முன்பத்தி எட்டு வயசுலேருந்து அறுபத்தி நாலு வயசு வரைக்கும் சூரிய திசையில் ஏழரை சனி நடக்கும் போதோ இல்லை ஜென்மத்தில் சனி நடக்கும் ராகு நடக்கும் போதோ ஒரு சில பிரச்சனைகளை சூரிய திசையில் கொஞ்சம் கொடுக்கும் சூரிய திசையில் உடல் நலம் மனநலம் அப்புறம் உங்களுடைய கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட்ஸு அடுத்தவங்ககிட்ட இருக்கக்கூடிய சில வம்பு வழக்கு கேஸ் அப்படிங்கிறதெல்லாம் நடக்கக்கூடியதாக இருக்கும் சில பேருக்கு மறைமுகத்தோட விண்ணால் மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படக்கூடியதாக இருக்கும் மறைமுக சொத்துக்கள் உங்களுக்கு சேரக்கூடியதாக அதனால் வருகின்ற பிரச்சனைகளும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இப்போது அதிகமாக சூரிய திசையில் இருக்குது அதே மாதிரி திடீர் அதிர்ஷ்டம் திடீர் யோகம் நடைபெற்றாலும் ஒரு சில கவனம் எச்சரிக்கை அப்படிங்கிறது சூரிய திசையில் இருக்கணும் ஏன்னா இளரை சனிக்கு திசை சூரிய திசை சந்திர திசை செவ்வாய் திசை ராக திசை அதை நோக்கி தான் இனிமேட்டு பயன்பட போடுறீங்க அப்படிங்கிறதுனால ரொம்ப ரொம்ப ஜாகிரதையா இருந்து கடவுளை பிடித்து கொண்டு நீங்கள் வழிபாடு செய்யும் தான் கொஞ்சம் கொஞ்சம் ரிலீஃபுன்றது கிடைக்கும் ஆனால் கர்மாவினைப்படியே நம்மளுக்கு தண்டனைகள் உண்டு அப்படிங்கிறத நம் மறந்து கூட கூடாது அதனால் உங்களோட ஜனன கால ஜாதகத்தில் இந்த காலகட்டத்தில் ஜோதிட ஆலோசனைக்கு எனக்கு கூப்பிட்டிங்கன்னா இந்த திசையில் நீங்கள் என்னென்ன பண்ணணும் என்னென்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறது முழுக்க விவரமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன் ஏன்னா வீடியோ ஓரளவுக்கு ஷார்ட்டாக தான் நம்ம பண்ண முடியும் ஆனால் உங்களோட ஜனன கால ஜாதகத்தை விரிவாக பார்த்து முன்னாடியே கைட் பண்ணுற மாதிரி நீங்கள் ப்ரீ பிளான் பண்ணிக்கோங்க அப்போ தான் வந்து உங்களோட வாழ்க்கை முறை சரியான இடத்துக்கு கொண்டு போ செல்ல முடியும் சந்திர திசை பத்து வருடங்கள் அறுபத்தி நாலுலேருந்து எழுபத்தி நாலு இதுவும் ஏழரை சனிக்கு ஒரு ஆகாத திசை ஆனால் ஐந்து கூடையவரான திசை இந்த காலகட்டத்தில் நன்மைகள் நடந்தாலும் சில தீமை வகையான பிரச்சனைகளையும் நடத்தி விடுவார் சந்திரன் இருக்கும் இடத்தை பொறுத்தே பலன் எடுப்பார் சில பேருக்கு இப்போது உத்தியோகத்தில் ரொம்ப ஒரு மாற்றங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு பையன் பிள்ளைகளுக்கு கொடுத்துருவோம் மகன் மகளுக்கு திருமணம் செய்து வைப்பீர்கள் உங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும் ஒரு த பேரம்பேத்திகளை கொஞ்சக்கூடியதாக கண்டிப்பாக இருக்கும் இந்த சந்திர திசையில் கொஞ்சம் தவறான முடிவுகளை எடுக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது அடுத்தது செவ்வாய் திசை செவ்வாய் திசையில் எழுபத்தி நாலு வயசுலேருந்து எண்பத்தி ஒரு வயசு வரைக்கும் இந்த செவாதிசையில் அறுவை சிகிச்சை அப்படிங்கிறதெல்லாம் நடக்கக்கூடியது வண்டி வாகனங்களில் கவனமாக இருக்கிறது வீடு மன யோகம் உங்களுக்கு திடீர் வரக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாக மே ஒன்றுக்கு பிறகு எதிர்பார்க்காத ஒரு சில பண வரவுகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும் செவ்வாய் திசையில் நீங்கள் கவனமாக இருக்கிறது சகோதர வழியில் உள்ள பிரச்சனைகள் அதன் மூலியமாக உங்களுக்கு ப்ராப்ளம்ஸு இளைய சகோதர வழியில் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியதாகவும் அது சரி பண்ணக்கூடியதாகவும் அது அமையும் இருந்தாலும் ஒரு சில விஷயங்களில் சொத்து சுகங்களில் குவிப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி உடல் நலத்தில் நீங்கள் அக்கறை எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறது ஆரோக்கிய உடல் நிலைகளில் ஆரோக்கிய விஷயங்களில் நீங்கள் உங்களுடைய கவனத்தை செலுத்த வேண்டும் அப்படிங்கிறது அறிவுறுத்தப்படுகிறது அதே மாதிரி மனசு சார்ந்து தவறுன்னு நினைக்கிற ஒரு விஷயத்தை கண்டிப்பாக பண்ணிடாதீங்க அந்த மாதிரி சந்திர செவ்வா திசை உங்களுக்கு செயல்படும் அடுத்தது ராகு திசை ராகு திசை எண்பத்தி ஒரு வயசுலேருந்து தொண்ணூத்தொம்பது வயசு வரைக்கும் இந்த ராகு திசை உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பலன்கள் கொடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த ராகு திசை ஒரு ஒரு சில பேருக்கு முன்னேற்றமும் கண்டிப்பாக உண்வா ராகு வந்து உங்களுக்கு ஜென்மத்தில் உட்கார்ந்து தான் இப்போதைக்கு மிகப்பெரிய ஏன்னா தலையில பாம்பு உட்காந்துருக்க மாதிரி ராகு திசையில உங்களுடைய உடல் நலம் மனநலம் அப்படிங்கறதெல்லாம் சீராமை சீராக கொண்டு போறது தான் நல்லது வார்த்தைகளை விடாதீங்க ஆரோக்கியத்துல கான்சன்ட்ரேட் பண்ணுங்க அதே மாதிரி உடல் நலத்துல ரொம்ப கவனமா இருங்க அதே மாதிரி தூர தேச பயணங்கள கொஞ்சம் கவனமா இருக்கிறதும் ராத்திரி இரவு நேர பயணங்கள்ல தவிர்க்கிறதும் அப்படிங்கிறது ரொம்ப நல்லதாக கொடுக்கும் இந்த ராகு திசை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கேடு விளைவிக்கக்கூடிய திசையாக இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாராக தெய்வ வழிபாட்டில் கொஞ்சம் கவனம் செலுத்தக்கூடியதாக இருக்கும் ஒரு ஆட்டி படைக்கக்கூடியது அந்த ராகுவே ஆனால் அதற்குரிய பலன்களையும் அவர் கொடுப்பார் ராகு திசை உங்களுக்கு யோக திசையாக உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் மட்டுமே மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆகக்கூடியதை சில பேருக்கு திரைத்துறையில் ஒரு ப்ரொடியூசரோ ஒரு ஒரு டைரக்டரோ இல்லை ஒரு சில விஷயங்களில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி ஒரு நல்ல விஷயங்களும் இந்த ராகு திசையில் அவயோக ராகுவாக மட்டும் இருந்துச்சுன்னா அப்படின்னா இந்த ராகு திசை மிகப்பெரிய அளவில் அசிங்கம் அவமானம் கெடுதல் அப்படிங்கிறது கண்டிப்பாக கொடுத்துருவார் அதனால் உங்களுக்கு ஜனன கால ஜாதகத்தில் இந்த ராகு ஆய்வு பண்ண வேண்டும் ஆனால் ஜென்மத்தில் ராகு இருக்கிறதுனால மேக்சிமம் ஒரு தீய பலன்கள் நடக்கக்கூடியதாகவும் குரு மட்டுமே அவங்க பார்வை பலத்தால் கொஞ்சம் கொண்டு வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு போவார் அப்படிங்கிறது தான் அது நிதர்சன உண்மை இந்த மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்காரங்க எந்த வழிபாடு பண்ணிங்கன்னா நல்லா இருக்குன்னா முதல் வழிபாடு சனிக்கிழமை தோறும் சனி ஹோரையில் ஆஞ்சநேயரை வழிபடுறது ரொம்ப நல்லது அதே மாதிரி குரு தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமை வியாழக்கிழமை விளக்கு ஏற்றி மஞ்சள் வஸ்திரங்களை தானம் செய்கிறது இல்லை எனக்கு அந்த அளவுக்கு வசதி இல்லை அப்படின்னா மனதார போய் தட்சிணாமூர்த்தியை வேண்டுக மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த வியாழக்கிழமை தோறும் பண்ணுறது கிடைக்கும் அடுத்தது ராகு பிடியில் இருக்கிறதுனால நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் அங்காள பரமேஸ்வரிக்கோ இல்லைட்டின்னா காளி தேவிக்கோ இல்லை துர்கை தேவிக்கோ இருபத்தி ஏழு எலுமிச்ச மாலையை போடுறது ரொம்ப நல்லது இல்லை பதினெட்டு இல்லை ஒம்பது அப்படிங்கிறது எண்ணிக்கையில் நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு எலுமிச்சை பழம் மாலை போடும்போது ராகுவோடைய பிழிலேருந்து நீங்கள் மிகப்பெரிய அளவில் தப்பிப்பீங்க அடுத்தது குலதெய்வ வழிபாடு முக்கியமானது மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாகியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்று எம் பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன் வாழ்க வளமுடன் திருச்சிற்றம்பலம்